ஒரு மாத காலமாக பனையோலையில் திருக்குறளை எழுதி இந்த சாதனையை படைத்துள்ளனர். இதனை சோழன் உலக சாதனை நிறுவனம் அங்கீகரிப்பதில் மிகவும் பெருமைப்பட்டுள்ளது.
kovai கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியின் 38 மாணவர்கள் ஒரு மணி நேரத்தில் 1330 திருக்குறட்பாக்களை பனை ஓலையில் எழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். உலக பொதுமறையான திருக்குறளின் சிறப்பை வெளிப்படுத்தும் வகையில் இந்த அரிய முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். kovai சரவணம்பட்டியில் நடைபெற்ற சிறப்பு விழாவில் சாதனை புரிந்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் தீபா பிரகாஷ், சோழன் உலக சாதனை புத்தகத்தின் செயற்குழு உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், மாவட்ட பொதுச் செயலாளர் Thilagavathi, doctor Sharmila Ram Anand, R K Ram Anand, Rajan, Gopalakrishnan ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டினர்.
வணக்கம், எனது பெயர் திலகவதி. சோழன் உலக சாதனை நிறுவனம் kovai மாவட்ட பொதுச் செயலாளர். இன்றைய நாளில் ரூபி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அதிக 38 மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒரு மணி நேரத்தில் அதிகமாக திருக்குறளை எழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். இதற்காக பயிற்சி கொடுத்தவர்கள் திருமதி தீபா அவர்கள், கீர்த்தி ஃபைனான்ஸ் அகாடமி. அவர்கள் ஒரு மாத காலமாக பனையோலையில் திருக்குறளை எழுதி இந்த சாதனையை படைத்துள்ளனர். இதனை சோழன் உலக சாதனை நிறுவனம் அங்கீகரிப்பதில் மிகவும் பெருமைப்பட்டுள்ளது.
வணக்கம், என் பெயர் தீபா. கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் நிறுவனர். 38 குழந்தைகள் இணைந்து பனை ஓலையில் அதிகபட்ச திருக்குறள்களை எழுதி இன்று சோழன் புக் ஆஃப் ரெக்கார்டில் உலக சாதனை படைத்துள்ளோம். தமிழையும் தமிழ் பெருமையும் திருக்குறள் பெருமையும் மேம்படுத்த நோக்கத்தில் இந்த சாதனை நாங்கள் நிகழ்த்தியுள்ளோம். கடந்த ஒரு கால மாதமாக குழந்தைகளுக்கு கடின பயிற்சிகளை கொடுத்து ஓலையில் எழுத வைத்து தமிழின் பெருமைகளையும் திருக்குறள் பெருமைகளையும் நாங்கள் எப்படி இருக்கணும், இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீச் பண்ணியிருந்தோம். இதில் வந்து பொதுச் செயலாளர் திலகவதி மேம் அவர்களுக்கும் குழு உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் சார் அவர்களுக்கும் இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்ததுக்கு நன்றி. திரு முனைவர் சோழன் ரெக்கார்ட் ஆஃப் முனைவர் நீலமேகன் நிமலன் ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் தெரிவிக்கிறோம்.
வணக்கம், என் பேர் தக்ஷிகாவி. கடந்த 5 வருஷமாக நான் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் படித்து பயிற்சி எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி நாங்கள் வந்து 38 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து 1330 குறளையும் ஓலைச்சுவடியில் எழுதி சாதனை பண்ணோம். ஒரு மணிக்கூரில் நாங்கள் ஒரு மாதமாக பயிற்சி எடுத்துகிட்ருக்கோம். தீபா மேம் தான் எங்களுக்கு வந்து நல்ல பயிற்சி, நல்ல ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. சோழன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கும் தீபா மேம்க்கும் நாங்கள் thanks சொல்கிறோம்.
ரூபி பள்ளியினுடைய கொள்ளு தாத்தா ஒரு ஓலைச்சுவடியை ஒரு பரண் நிறைய வச்சுருந்தோம். அது 1941இல் எங்கள் வீட்டில் இருந்து தஞ்சாவூர் அந்த நிறையா வெளியிலேருந்து வந்து அந்த ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்சே கொடுத்துட்டோம், அது அரையா கரையாக அடிச்சு போகுது அப்படின்னு. ஒரு 2 சுவடி மாத்திரம் நாங்கள் வச்சுட்டோம். அது எங்களுடைய மருத்துவத்துக்காக, குழந்தை மருத்துவத்துக்கு எங்களுடைய தாத்தா பாட்டி அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த ஓலைச்சுவடியில் ஒவ்வொரு இதுவும் இருக்கும். அந்த காலத்தில் இது இப்பொழுது கம்ப்யூட்டர் எப்படி இருக்குதோ அது மாதிரி அந்த காலத்தில் அது கம்ப்யூட்டர் ஓலைச்சுவடி. நாம் இது பார்த்தோன்னு சொன்னால் கம்ப்யூட்டர் மாதிரி அங்கே எங்களுக்கு இது நாங்கள் அந்த எந்திரமெல்லாம் எழுதுவோம். அதை பார்த்துட்டு அது இதில் காப்பர் பிளேட்டில் எழுதி குழந்தைகளுக்கு எந்திரம் கட்டுவோம். இந்த பள்ளியினுடைய தாளர் கற்பக ஜோதியினுடைய கொள்ளு தாத்தா பெரியதனக்காரர் முத்துசாமி முதலியார், கண்ணம்பாளையம். கண்ணம்பாளையம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சூலூர் ஏரோட்ரோம் பக்கத்தில் இருக்குது. அவங்க தான் அந்த கிராமத்தில் அவங்க பெரியதனக்காரராக இருந்தாங்க. சுற்றி வர கிராமத்துக்கு அந்த ஓலைச்சுவடியை பார்த்து வைத்தியம் பண்ணிட்டு இருந்தோம். பாரம்பரியத்தோட இந்த பள்ளியில் இங்கே வந்து திருக்குறள் நடத்துகிற இந்த வகுப்புக்கு நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறது எங்களுடைய பள்ளியின் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிற மிகவும் ரொம்ப மகிழ்ச்சி. பரம்பரைக்கு இந்த செய்தி போகிறது, இந்த வளர்ச்சி ஓலைச்சுவடியினுடைய திருக்குறள் வளர்ச்சி அருமையான நிகழ்ச்சி. நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள்.